வினை தீர்க்கும் விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு மிக முக்கியமான விரதங்கள்ல ஒண்ணுதான் சங்கடகர சதுர்த்தி விரதம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய 4வது திதி தான் சங்கடகர சதுர்த்தி திதி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல விரதம் இருந்து விநாயகர் வழிபடுறது மூலம் அனைத்து விதமான சங்கடங்களும் துன்பங்கள் தடைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய புதன்கிழமையும் விநாயகரை வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு நாளா கருதப்படுது. சதுர்த்தி திதி புதன்கிழமை இந்த ரெண்டும் இணைந்து வர நாள்ல விரதம் இருந்து குறிப்பிட்ட வழிபாட்டின செய்யறது மூலமா அதிக பலன் கிடைக்கும் அப்படிங்கறத ஒரு ஐதீகம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் மனதார வழிபட்டு சந்திரனையும் தரிசித்து வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட துன்பமும் விலகும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்கூடா பார்க்க முடியும். வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுறதையும் நம்ம தாராளமா பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் சங்கடங்களை தேய்ந்து போக வைக்கக்கூடிய சதுர்த்தி அப்படிங்கிறதுனாலதான் இதுக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிற பேரே வந்துச்சு. சங்கடகர சதுர்த்தி நாள்ல விரதம் எப்படி அனுஷ்டிக்கணும், அதனால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்கடம் அப்படின்னாலே துன்பம், ஹர அப்படின்னா ஒழிப்பது அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. சங்கடஹர அப்படின்னா சங்கடங்கள்ல இருந்து விடுதலை அப்படிங்கிறதா அதோட பொருள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் தேய்பிரையில வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி விரதத்தை நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். சங்கடஹரண சதுர்த்தி விரதம் அப்படின்னு சொல்லுவோம். விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறதுக்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்துல மிக சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சதுர்த்தியில விரதம் இருந்தோம் அப்படின்னா அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம், சகல சௌபாக்கியங்களையும் பெற முடியும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் அப்படிங்கிறவர் கேதுவோட அம்சம். கேதுவால ஏற்படக்கூடிய களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் இதெல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே கடவுள் யார் அப்படின்னா விநாயகர். அன்றைய தினத்துல விரதம் இருந்து விநாயகர் வழிபட்டோம் அப்படின்னா சகல விதமான தோஷங்களும் விலகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தி நாள்ல விரதம் இருந்து விநாயகர் வழிபாடு செய்யறதுனால குடும்பத்துல சுபிக்ஷமும் தடையின்றி எல்லா காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். சரி, இந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்கணும் அப்படின்னா சதுர்த்தி அன்னைக்கே அதிகாலையிலேயே நீராடி உணவு சாப்பிடாம மாலை வரைக்கும் கணபதியோட நினைவோட உபவாசம் இருக்கணும். முழு நேரம் விரதம் இருக்க முடியாதவங்க பால் இல்லைன்னா பழச்சாறு ஏதாவது அருந்தி கடைபிடிக்கலாம். விநாயகர் அகவல், விநாயகர் கவசம், சங்கடகர சதுர்த்தி ஸ்தோத்திரம் இதெல்லாத்தையும் நீங்க அன்றைய தினத்துல படிக்கலாம். விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டையோ மோதகமோ அப்பமோ சுண்டலோ இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து நீங்க நைவேதனம் பண்ணலாம் பிள்ளையாருக்கு. சதுர்த்தி அன்னைக்கு மாலை வேளையில ஆலயத்துக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையில கலந்துக்கணும். விநாயகர் பெருமானுக்கு வெள்ளை எருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சங்கடகர சதுர்த்தி தினத்துல ஆலயத்தை 8 முறை வலம் வரணும்.
அப்படி வலம் வந்தோம் அப்படின்னா அது சிறப்பான பலன்களை நமக்கு தரும். எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்து இரவுல உதயமாகக்கூடிய சந்திரனை தரிசிச்சதுக்கு அப்புறம் நீங்க உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். சரி, இந்த சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபடுறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்கள், கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே விலகும். எந்த ஒரு புதிய முயற்சியும் தடையின்றி வெற்றிகரமா செய்ய முடியும். மனக்குழப்பங்கள் நீங்கி அமைதியான மனநிலை ஏற்படும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். எதிரிகளால ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாமே அகலும். நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய்கள் எல்லாமே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி. அதனால நீங்க வந்து உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இல்ல விரதம் இருக்க முடியாது, எங்களுக்கு வந்து உடல்நிலை அப்படி வந்து கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து விநாயகரோட அகவல், விநாயகரோட கவசம் இதெல்லாம் தாராளமா நீங்க பாராயணம் பண்ணலாம். இன்னைக்கு பாராயணம் பண்ணிட்டு முடிஞ்சா கோயிலுக்கு போய் விநாயகரை தரிசிச்சுட்டு வாங்க. விநாயகர் உங்க எல்லாருக்குமே வந்து எல்லா வளமும் நலனும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.